அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக்ங்க. என்ன முக்கியமான டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அதிகமாக்குறதுக்கும், அது போக நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் சாப்பிட்டதுக்கப்புறம் வருது இல்லையா, அந்த அஜீரண கோளாறு, அதுக்கப்புறம் வந்து வயிறில் கேஸ் பிடிக்கிறது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்கும் சிறந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சில் சளி நிற்கிறது, இருமல், நிறையா சளி தொந்தரவு இருக்கவங்க, மூக்கில் சளி வருது, அதுக்கப்புறம் வந்து தலையில் நீர் கோர்க்கிறது, சைனஸ் ப்ராப்ளம், ஆஸ்துமா ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இது ஒரு கஷாயம். அதாவது இது வந்து மூலிகை தேநீர்னு பேர். ஆக்சுவலாக மூலிகை டீ அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் எங்கேருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா, அன்னை அரவிந்த் ஹெர்பல்ஸ் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதில் வந்து மூலிகை தேநீர் அப்படின்னு சொல்லி ஒரு டப்பா வந்து அவங்களே கொடுக்குறாங்க. அதில் வந்து என்னென்ன பொருள்லாம் கலந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், சித்தரத்தை, ஓமம், கடுக்காய் தோல், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சில பொருட்கள், ரொம்ப முக்கியமான பொருட்கள், கிராம்பு, இந்த மாதிரி பொருள்லாம் வந்து இதில் சேர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 9 பொருள் இதில் வந்து சேர்த்து அவங்களே வந்து இதை ஒரு பாக்ஸில் போட்டு கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் வந்து மூலிகை தேநீர்னு பேர். இதை குடிச்சிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இம்யூனிட்டி பூஸ்டர் நல்லாயிருக்கு. அதேமாதிரி சளி தொந்தரவு உள்ள குழந்தைகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா சளி வந்து அவங்களுக்கு நாளடைவில் சளி பிடிக்கிறதே இல்லாமல் போயிடும். மூக்கு சளி வர்றது, மூக்கில் வந்து நல்லா மூக்கு ஒழுகிறது, தண்ணி சேர்றது, குழந்தைங்க வந்து ரொம்ப வந்து சோம்பேறித்தனமாக இருக்குங்க, படிக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த டீ வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. நீங்கள் குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு இதோட அனுபவத்தை வந்து நீங்களுமே ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ரொம்ப கம்மியான விலை தான். இதெல்லாம் வந்து ஒரு 50 ரூபாய் 55 ரூபா தான் அந்த பாக்ஸே. கிட்டத்தட்ட வாங்கினீங்கன்னா ஒரு 15-20 நாள் கிட்ட வரும். ஒரு மாதத்துக்கு கூட ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. உடம்புல வந்து ரொம்ப கழிவுகள் நிறையா தேங்கி இருக்குது, மலக்கழிவுகள் நிறையா தேங்கி இருக்குது, உடம்புல வந்து வலி நிறையா இருக்குது, உடம்புல வந்து அங்கங்கே இறுக்கமாக இருக்குது, இறுக்கி பிடிக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்லுவாங்க. எல்லா பிரச்சனைக்கும் அற்புதமான மருந்து. அதாவது உங்களுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுக்குக்கு மிந்திய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து சுக்கு இருக்குது, மிளகுக்கு ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 மிளகு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போருக்கே போகலாமா, அவ்வளோ தூரத்துக்கு சக்தி வாய்ந்த மிளகு. அதே மாதிரி ஒரு 10 மிளகு இருந்ததுன்னா உங்களோட எதிரி வீட்டில் கூட போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு விட்டுட்டு போயிருக்க விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுங்க, நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து வெளியில் வந்துடலாம். நம்மளுக்கு சித்தர்கள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா, மொத்தத்திலே 4448 வியாதிகள் தான் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த 4448 வியாதிகளுக்குமே ரொம்ப கம்மியான செலவுலேயே நம்ம வந்து அற்புதமாக சரி பண்ண முடியும். இதில் ஒரு இது இந்த இப்போ நம்ம குடிக்க போகிற அந்த மூலிகை தேநீர், காலையில் யாரெல்லாம் வந்து காஃபி டீ குடிச்சு பழகுறீங்களோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு நிறுத்திட்டு இந்த மூலிகை தேநீரை டெய்லி 2 நேரம் குடிங்க. சர்க்கரை வியாதியாக இருக்கட்டும், இருதய பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன வேணால் இருக்கட்டுங்க, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு நம்மக்கிட்ட தான் இருக்குது. முதல்ல வந்து நம்ம உணவை மாற்றணும். ஏன்னா உணவு மாற்றினாதாங்க எல்லாமே மாறும். நம்ம உணவை மாற்றாமல் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் கூட சேஞ்ச் பண்ணாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய இந்து மதத்தில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறையை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம வந்து முன்னோர்கள் எல்லாமே சொல்லி வச்சுட்டு தாங்க போயிருக்காங்க. முன்னோர்கள் எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து இப்போ பெண்கள்லாம் வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இன்றைக்கி யாருக்கிட்டேயுமே கிடையாது. ஏன்னா ஒரு மாடர்ன் லைஃப் ஆகி போச்சு. அந்த குளிக்கிற மஞ்சளை தேய்ச்சி குளிச்சிட்டாலே அவங்களுக்கு வந்து நெஞ்சு சளி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் இனிமேல் ஒரு நல்ல நல்ல வீடியோக்கள்லாம் நமக்கு வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இந்த டீயை வந்து இப்போ நான் வந்து குடிக்க போகிறேன். இந்த மூலிகை தேநீரை இப்போ காலையில் எனக்கு வந்து இதுதான் எப்பயுமே காலையில் ஈவினிங் நீங்கள் கொஞ்சம் ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. குடிச்சிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்குமே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதில் இருக்க பொருட்களை ஏற்கனவே சொல்லியாச்சு, இது எங்கே கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். வாங்கிங்க, வாங்கி குடிங்க. இல்லை இப்போ சொன்ன பொருள்கள்லாம் உங்கள் வீட்டில் கிடச்சதுன்னா கூட சரிய அளவு எல்லாத்தையும் வாங்கி நீங்களே பொடி பண்ணி கூட செஞ்சுக்கலாம். ஆனால் சுக்கை மட்டும் சுத்தி பண்ணி போடணும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லை இந்த டப்பா கிடைக்கிது, நிறைய இடத்துல கிடைக்கிது, பக்கத்தில் வந்து கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. வாங்கி கேட்டு ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன், ஒரு டம்ளர், அதாவது 125 ml 150 mlக்கு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிங்கன்னா போதும். ரொம்ப அற்புதமான மூலிகை தேநீர். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்போ வந்து இந்த மூலிகை தேநீரை நம்ம வந்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்களுமே வந்து இதுக்கப்புறம் வாங்கி போட்டு குடித்து என்ஜாய் பண்ணலாம்.